தோப்புக்குள்ளே சேர்ந்தாக.
ஹலோ ஹலோ
ஹலோ ஹலோ ஆத்தோரமா இருக்கும் காத்தாடி தோப்புக்குள்ளே
அந்த ஒரு இருக்கும் கத்தாடி ரோப்புக்குள்ள செந்தாடி போல நான் அதித பொண்ணு கண்ணாலே கண்டேன் ஒரு நாளே அவ பப்பளிக்கார் ஒட்டு மேல நானே.
ஆடே கண்ணாலே கண்டதொரு பெண்ணாலே அவ பப்பளிக்கார் ஒட்டு மேலே நின்றாரே.
அந்த பகல் நேரம் இது பாதி மத்தியான,
பகல் நேரையில் பாதி மத்தியான
பட்ட பகல் நேரம் இது பாதி மத்தியான இஷ்டப்பட்ட போறேன். அந்த ஒரு இருக்கும் கத்தாடி ரோப்புக்குள்ள செந்தாடி போல நான் அதித போனே கண்ணாலே கண்டேன் ஒரு பெண்ணாலே அவ அம்மா நம்மா ரோட்டு மேல என்னாலே. பிஞ்சில் வந்த பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் மதிப்பு கொடுங்கப்பா.
கோடி பித்தல் பார்த்த பசங்களே சும்மா இருங்கப்பா, பெரிய மனிதர் சொல்லுவதை கேட்டு நடங்கப்பா.
பிஞ்சில் வந்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் மதிப்பு கொடுங்கப்பா. அம்மாதாய புண்ணியவதியை சொல்லுறீங்கப்பா, கொடுத்த முடிய வர வைகரையை கட்டி போடுங்கப்பா.
அம்மாதாய புண்ணியவதியை சொல்ற கிழங்கப்பா, கூத்து முடியும் வரை அமைதியாக இருக்க வேணும்ப்பா.
சந்தபடி தொங்கும் போது குறைக்காதே, கொடுத்த முடிஞ்சவனே நல்லா குறைஞ்ச பேசாதே.
உங்களுக்கு இருக்குது அங்கே இருக்காதே.
பிஞ்சில் வந்த சின்ன பிள்ளைகளை சும்மா இருங்கப்பா, பெரிய மனுஷன் மதிப்பு கொடுங்கப்பா. அதே அப்பா இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்க போல.
பப்புனு சூப்பர்.
அதே அப்பா, ஆமா. ஏன்னா இன்னும் உண்மையிலே சொல்ல போனா வாத்தியாரு அருமையான பக்கம் மேல பாட்டு முடிஞ்சு அரை மணி நேரம் வாசிக்கிறீங்க பாருங்க.
ஆமா மாப்பிள, எங்களுக்கு பூரா கையை பூரா நடுக்கம் கொடுக்குற கையை.
பப்புன்னு வாயை திறந்துட்டுன்னா நீங்க டப்பு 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 டப்புன்னு கிளப்பிடுங்க.
நீங்க வாயை திறந்தா 4 பேரும் அடிச்சிருவான்.
ஆமா, நீங்க அந்த சட்டத்தை எனக்கு தெரியும்ல. அது சேர்ந்தது ஊர அன்னைக்கு மாமைங்க என்னை என்ன சித்திரவதை வருத்த போறீங்க எனக்கே தெரியல.
ஆமா
இருந்தாலும் அமைதி அமைதி அமைதி. ஆகிற முதலுக்கெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகின்ற வள்ளுவர் கொள்ள கணங்க ஆதி சிவனா திருவாயில் உருவாக்கி அகஸ்தியரின் அரவணைப்பில் உருவெடுத்து பாவந்த நாவிலும் மோகந்திர மடியிலும் உச்சங்கத்தை அருகிலே பிரபலத்த இயலிசை நாடகம் என்று சொல்லக்கூடிய தமிழை கொண்டு நடக்கக்கூடிய நாடகத்தை காண வந்த பெரியோர்களுக்கும் கற்பை அணைகளனாக்கி அன்பை கருணையாக்கி கணவனே கண்கண்ட தெய்வமாக கருதி அதிகாலையிலே எழுந்தவுடன் கணவனுடைய பாதத்தை தெய்வமாக தொட்டு வணங்கக்கூடிய எண்ணப்பட்ட ஆத்தாமார்களுக்கும் இப்ப தென்கோட்டத்தில் உள்ள பெண்களை பூரா நினைப்பாங்க, நம்ம என்னைக்கு புருஷங்கால தொட்டு கும்பிட்டா இந்த பப்பனுக்காரன் புதுசா சொல்றானே.
அப்படி எப்படி? ஆமானே.
தொட்டு கும்பிட்டா எப்ப தொட்டு கும்பிட்டாங்க?
எப்ப
50-60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பெண்கள் எல்லாம் தொட்டு கும்பிட்டாங்க. எங்க வீட்டுல நான் பார்த்திருக்கேன்.
ஆமா. என்ன?
எங்க ஐயா வயக்காட்டுல போய் விவசாய வேலையை பூரா முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா எங்க அப்பத்தா அவருக்கு வயிறார சாப்பாடு போட்டு கட்டில உட்கார வச்சு அவர் இதை பிடிக்கும், காலை பிடிக்குங்க.
சரி. எத
நீங்க உசுறு ஓடுறது மாதிரி காலை பிடிச்சி தொட்டு கும்பிடு. இந்த ஜென்மம் முழுவதுமாக என்னைய சினையாக்க பிறந்தவனே உன்னைய துணையாக்க பிறந்தவனே, நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்.
உன்னைய அப்படி சொல்லியா
அப்பதான் நம்ம குடும்பம் குட்டி சந்ததிகள்லாம் நல்லா இருக்கும்னு சொல்லி எங்க அப்பா தான் தொட்டு கும்பிட்டுச்சு, நான் பார்த்திருக்கேன்.
ஆமாப்ல. சரி.
ஆனா இப்ப எந்த பெண்கள் தொட்டு கும்பிடுறாங்க? அப்படியே தலைகீழா மாறி போச்சு.
என்ன?
ஒவ்வொரு வீட்லயும் பொம்பளையால் எந்திரிக்கிறாங்களோ இல்லையோ, விடிய காலம் 4 மணிக்கெல்லாம் ஆம்பளையால் எந்திரிச்சிடாரு.
சரி, என்ன சொல்றீங்க?
எந்திரிச்சு பொண்டாட்டி காலை தொட்டு கும்பிடுறாரு.
ஆமா,
ராத்திரி அடிச்ச சரக்கு கொஞ்சம் ஓவர் ஆகி போச்சு, தலைவலி மின்னு மின்னு தெரிக்குது.
லேசா தலைவலிக்கு.
ஒரு கட்டிங்க போட்டாத்தான் சரி வரும், ஒரு 100 ரூபா இருந்தா கொடு.
ஆமா, கட்டிங் போட தெரியும், போன் அடிக்கும் தெரியும்.
அதுலயும் கொஞ்சம் அசந்து வருத்தா கொலுசை கழட்டிட்டு போயிடுறாங்கலாம்.
ஆமா
ஆமா, நல்லா எண்ணி பார்த்தாலும் என்னை பார்த்தா ஆத்தா மாதிரி ஒரு 45 பேர் வரைக்கும் இருப்பீங்க.
ஆமா.
இருக்கிறதுனால உங்ககிட்ட ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் சொல்லிக்கிறேன்.
பா, சும்மா கேளுங்க மாப்பிள.
நீங்க என்னை பப்புனாவே நினைச்சு நீங்க என்னை உட்கார வேணாம்.
உன்னை நாங்க பப்பனாவே நினைக்கலையே.
ஆமா, உங்க குடும்பத்துல ஒருத்தனா, உங்க வீட்டுல ஒருத்தனா, உங்க உடன் பிறந்தவனா சின்ன ஒரு வேண்டுகோள் சொல்லிக்கிறேன்.
என்ன வேண்டுகோள்?
என்னன்னு கேட்டீங்கன்னா, ராத்திரில படுக்கும் போது காலில் ஓடுற கொலுசு, காதுல ஓடுற தோடு, கழுத்துல ஓடுற செயின் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு படுங்க.
எதுக்கு சொல்றீங்க?
அப்புறம் அதக்கானா இதக்கானான்னு யாரையும் குத்தம் சொல்லக்கூடாது. நிறைய களவு போய்கிட்டு இருக்கு.
ஆமாப்ல.
வேற எங்கேயும் போக வேணாமுங்க.
சரி,
நம்ம ஒரே நேரம் ஒருத்தல கேட்டு பார்ப்போமே.
கேளுங்க.
நம்மளும் மாசம் 30 நாளும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கு தினந்தோறும் நாடகத்துக்கு போகத்தான் செய்யறோம்.
ஆமா,
ஆனா நேரத்துல போன ஊர்ல பாத்தீங்கன்னா பெரிய ஊடால ஒரு கொச்சக்கயிறை கட்டி விட்டாங்க.
கொச்சக்கரை கட்டி
இது ஆம்பளை எல்லாம் தனியா உட்காருங்க, இது பொம்பளை எல்லாம் தனியா உட்காருங்க அப்படின்னு சொல்லி பிரிவினையா வச்சுட்டாங்க.
அடே அப்பா,
ஆனா இன்னைக்கு நம்ம ஊர்ல கொச்சக்கயிறுலாம் காணாம்.
ஏன்?
பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு, ஒற்றுமையா இருப்பாங்க அப்படிங்கிறது நினைக்கிறேன். என் மனசுல தோணுது.
ஆமா
அதுல பெண்கள் வந்து அதிகமா நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க. எண்ணி பார்த்தாலும் ஆம்பளை ஆளுங்க கூட்டத்தோட பெண்கள் கூட்டம் தான் இன்னைக்கு நிறைய இருக்கு.
இருக்கு.
எனக்குள்ள எண்ணி பார்த்தோமா ஒரு 25 பேர் உட்கார்ந்துருப்பாங்க.
சரி மாப்ள,
அங்கிட்டு அங்க அங்க அதை பார்த்தா ஆத்தா மாதிரி அது வரைக்கும் உட்கார்ந்துருக்காங்க. இருக்கிறதுனால ஒரே ஒரு சின்ன வேண்டுகோள் கேட்பேன்.
என்ன வேண்டுகோள் மாப்ள?
இந்த தாய்மார்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி.
என்ன வேண்டுகோள் அப்படிங்கிறீங்க?
அவங்க யார் யார் உண்மையை சொல்லி இந்த குலதெய்வத்தை மனசுல நினைச்சு கையை தூக்குறாங்களோ தலைக்கு 500 ரூபா தருவேன்.
ஏ போடா, நீ பிச்சைக்கார கடை சொல்றாங்கம்மா.
மாப்பிள இருப்பா, சும்மா மேடையில பேசிட்டு போயிடக்கூடாது. நீ கண்டிப்பான முறையில 500 ரூபாய் தருவியா?
மாமா, இந்த வருஷம் நாடகம் ஆடின காசு பூரா பைக்ல பேக்கில தான் வச்சிருக்கேன்.
ஏ தர மாட்டாங்க.
ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு பேக் கொண்டு வந்தேன்.
அந்த பேக்கில தான் வச்சிருக்கேன்.
சரி
ஆனா உண்மையை சொல்லி கையை தூக்குறாங்கன்னா கண்டிப்பா தருவோம், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
நீ சொல்லு மாப்பிள, கேளு மாப்பிள.
ஆனா இந்த கேள்வி வந்து பெண்களுக்கு உண்மையை சொல்லி கையை தூக்கணும்.
ஆத்தா இவன் மட்டும் காது விடுங்கன்னா விடிய காலம் முழக்கமா தரும், சாத்தி விடுங்க.
இல்ல கண்டிப்பா தருவோம். ஆனா உண்மையை சொல்லி மனசார கையை தூக்கணும்.
கேளியா?
கேள்வி என்ன கேள்வி? விடிய காலையில எந்திரிச்சதும் என் வீட்டுக்கார காலை தொட்டு கும்பிட்டுத்தான் மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற என்ன பார்த்தா ஆத்தாமா இருந்தா கையை தூக்குங்க, தலைக்கு 500 ரூபா தரேன்.
என்னடா டெபாசிட் காலி
சரியா கேட்கலையோ? இந்த மைக்கில கேட்டு பார்ப்போம். விடிய காலையில எந்திரிச்சதும் என் புருஷன் காலை தொட்டு கும்பிட்டுத்தான் மற்ற வேலையே பார்ப்பேன் அப்படின்னு சொல்ற என்ன பார்த்தா புண்ணியவதி இருந்தா கையை தூக்குங்க, தலைக்கு 1000 ரூபா தரேன்.
மாப்பிள, நாமினேஷன் கட்டவே ஆள் இல்ல. நீ வேற
அட சண்டால தலைமை ஒத்த ஓட்டு விழுகலையே. இதுல இருந்து என்ன தெரியுது?
என்ன தெரியுது?
என்னைக்கு டிவியில சீரியல் போட ஆரம்பிச்சானோ அன்னைக்குல இருந்து ஆண்களுடைய நிலைமை மாறி போச்சு. முத விளம்பரத்துக்கு சோறு வரும், ரெண்டாவது விளம்பரத்துக்கு குழம்பு வரும், மூணாவது விளம்பரம் போட கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கவனுக்கு விக்கல் வந்துருது, பக்கிய தண்ணி முந்து கொடுக்க மாட்டேங்குது.
சரி, எஸ்,
அப்படி போயிருச்சு காலம்.
காலம்
சரி அங்கிட்டு விடுங்க, அங்கிட்டே ஒண்ணு ஒரு ஓட்டு விழுகல, நம்ம பக்கத்து வருவான்.
கேளுங்க.
ஆம்பளை ஆளுங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னைக்கு விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில கேட்கிறேன்,
ஆண்கள் தானே இன்னைக்கு நாட்டுல எல்லாரும் ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதே.
காப்பாத்துறாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையில கேட்கிறேன். ஆண்கள்ட்ட ஒரே ஒரு சின்ன கேள்வி கேட்பான்.
கேளியா கேளியா
அவங்க யார் யார் உண்மையை சொல்லி கையை தூக்குறாங்களோ தலைக்கு ஒரு கோட்டு.
மாப்பிள, வெறும் கோட்டை குடிச்சோம்னா வகுரி எரியும்.
சரி 50 ரூபாய் பிரியாணி வாங்குங்க,
மாமா
கோட்டுங்க அந்த வீரன் சரக்கு இருந்தா நல்லா இருக்கேன்.
வேற சரக்கு உனக்கு கள்ளக்குறிச்சி சரக்கு வாங்கி வச்சிருக்கேன் மாமா.
கண்டிப்பா கொடுப்பான், எதிர்பார்க்கிறத கொடுப்பான். ஆனா உண்மையை சொல்லி கையை தூக்கணும்.
கேளுங்க,
ஆம்பளை ஆளுகளுக்கு கேள்வி என்ன கேள்வி? நான் வேலைக்கு போயிட்டு வந்ததும் என் பொண்டாட்டி எனக்கு வயிறார சாப்பாடு போட்டு வச்சுட்டு மற்ற வேலையே பாப்பா அப்படின்னு சொல்ற ஆண்கள் இருந்தா கையை தூக்குங்க, தலைக்கு ஒரு கோட்டு. அட சண்டாளத்தனமே, இதுலயும் ஒத்த ஓட்டு விழுகலையே.
மாப்பிள நாங்க கலந்துக்கலாமா அதுல?
உங்களுக்கெல்லாம் ஒண்ணு காணாது, நான் கேட்கறது ஊர்ல கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
ஆமா, இதுலயும் ஒத்த ஓட்டு விழுகல. என்ன தெரியுது இதுல இருந்து?
என்ன தெரியுது?
ரொம்ப சிரமப்பட்டு பூரா கை அப்படி ஆயிடுச்சு.
ஆமா,
அப்படி எல்லாம் இருந்தாலும் ஆனா இந்த விஷயத்த நான் கொடுத்து வச்சவன்.
எப்படி மாப்பிள?
நான் கட்டின பொண்டாட்டிலாம் உங்க மக, அதே அப்பா எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி மாதிரி இந்த உலகத்திலே யாருக்கும் பொண்டாட்டி அமையாது.
ஆமா, என்னையா சொல்ற?
அப்படி ஒரு பொண்டாட்டி எனக்கு அமைஞ்ச பொண்டாட்டி.
எப்படி சொல்ற விளக்கம்?
இன்னைக்கு நம்ம நாடகத்துக்கு வந்திருக்கிறது காணாவளுக்கு பக்கத்துல நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமா,
கிட்டத்தட்ட கமதியை ஒட்டி வந்துட்டான். ஏழமா ஊர் வந்து காரியா ஒட்டிதான், வேற எந்த ஊரும் கிடையாது. விடிய கால நாடகத்தை இங்கிருந்து முடிஞ்சிட்டு 7 மணிக்கு மேல வண்டி எடுத்தாலும் விடிய காலம் 9 மணிக்குள்ள வீட்டுக்கு போயிடலாம்.
போயிடலாம் போயிடலாம்.
ஆனா அறந்தாங்கி பட்டுக்கோட்டை ராமேஸ்வரம்லாம் நாடகத்துக்கு போனோம்னா உண்மையிலே சொல்றேன், வீடு வர்றதுக்கு மத்தியானம் 1 மணி 2 மணி வரைக்கும் ஆகும்.
ஆகுமா மாப்பிள?
அது வரைக்கும் நான் கட்டின பொண்டாட்டி நம்ம புருஷன் வரட்டும் அப்படின்னு சொல்லி பல்லுல பச்சை தண்ணி விடாது, பட்டினியாவே கிடப்பான்.
சரி மாப்பிள, என் மகளை அப்படி ஒரு வளப்பு மாப்பிள, வளப்பு.
வழக்கம் கிடையாது, மைத்த புடுங்கவும் கிடையாது. சாயந்தரம் 5 மணி ஆனால் நான் வீட்டுக்கு வந்து சட்டிவானையை விளக்கி அடுப்பை பத்த வச்சு சோறாக்கி குழம்பு வச்சாத்தான் எடுவட்ட முண்டை தும்பா.
ஆமா, பொம்பளை தானே சமைக்கணும்.
அது வரைக்கும் படுத்த இடத்துல விட்டு எந்திரிக்க மாட்டான். அப்படி பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி.
சரி, இப்பதான் முதல்ல ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு.
இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, இந்த நாடகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளவு செலவு, நாடகக்காரர்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், மைக் செட்டுக்காரர்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், போலீஸ் ஸ்டேஷன்ல பெர்மிஷன் வாங்கணும், இவங்க 3 பேர்த்துக்கு ஊர்ல சாப்பாடு ரெடி பண்ணணும், நோட்டீஸை கொண்டு போய் ஊர் ஊர் கட்டணும்.
எப்படி?
இப்படி எல்லாம் சிரமப்பட்டு 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு மேல செலவழிச்சு ரொம்ப ஒரு அதாவடி அந்த நாடகத்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த நாடகத்தை கெடுக்கிறதுக்கு வெறும் 145 ரூபா தான் செலவு. ஒரே ஓட்டுதான். என்ன பூ? உட்காருங்க பூ.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆமா, நாடகத்தை கெடுத்து போடாதீங்க.
சொல்லுங்க. உட்காருங்க உட்காருங்க
சொல்லுங்க சொல்லுங்க.
உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க
கொடுமை தானா மணி.
உட்காருங்க, பேசுவோம், உட்காருங்க, வர்றேன்.
அவரை கூட கிட்டத்துல கூட்டு போய் ஒரு சேரை போட்டு உட்கார வச்சிருக்கீங்க.
ஒண்ணும் முன்னாடி நான் செஞ்சதை இப்ப அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
உங்களை எதிர்பார்க்கிறாரு. அப்படி இல்லை இருந்தாலும் உடன்புறாத சகோதர சகோதரர்களுக்கும் மற்றும் இளைஞர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தவறாமல் முறையோடு காவல் பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த காவல்துறை சார்பு அதிகாரி ஐயா அவர்களுக்கும் என் போன்ற கலைஞர்களுக்கும் மற்றும் பக்க மரமாகவும் பக்கா மரமாக அமர்ந்து இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய என் உயிரினமல்லான இசை சாம்பவான்களுக்கும் நாங்கள் எல்லாம் சென்றவர்களை பேசினாலும் உங்களுடைய காதுகளுக்கும் செவிகளுக்கும் பெரிதல் கொடுத்திருக்கக்கூடிய சிறந்ததொரு ஒளிபெருக்கி இணையத்திற்கும் அதிலே பணிபுரியக்கூடிய அத்துணை அன்புள்ளங்களுக்கும் மற்றும் சுற்று வட்டாரத்திலே இருந்து நாடகத்தை காண்பதற்காக வருகை தந்துள்ள ஏனைய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் மற்றும் சிறந்த முறையிலே இங்கே நடக்கக்கூடிய நாடகத்தை உள்நாடு மட்டுமல்லாது வெளிநாடுகளில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அன்பனார் நரிக்குடிக்கு அருகாமையிலே உள்ள குருவிய நந்தலை சேர்ந்த தமிழன் கலாச்சாரம் பாண்டி அன்பண்ணார் அவர்களுக்கும் அதனை சார்ந்த உரிமையாளர் அவர்களுக்கும் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தை சார்பாகவும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளர் மரியாதைக்குரிய அருமையப்பா எங்களது மதுரையைச் சேர்ந்த எம் எம் ராஜா அவர்கள் சார்பாக சிறந்த நன்றி அன்று வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகத்தை ஆரம்பிச்சாச்சு. நாடகத்தை ஆரம்பிச்சு கூட்டம் கோமாளி வெளியில வந்தாச்சு.
ஆமாப்ல.
கூட்டம் கூடியாச்சு. அருமையான கூட்டம்.
எப்படி
ஆனா அந்த கூட்டத்தை பார்க்கவே எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
என்ன மாப்ள?
இப்படித்தான் கமுதி சந்தையில காய்கறி கூறு அடுக்கி வச்சிருப்பாங்க.
ஆமா,
அங்கனக்குள்ள கத்தரிக்காய் நாலு, வெங்காய நாலு, என்னத்தை சொல்ல. இதே மேடையில நேத்து ஆடல் பாடல். நேத்து பார்த்தோம்னா உட்கார்றதுக்கு இடம் இருந்திருக்காது, வண்டின்னு பாட்டு இடம் இருக்காது. அந்த அளவு கூட்டம் கூடி இருக்கும். உண்மையை சொல்லி நல்லது செய்யக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கீங்க, பாக்குறதுக்கு குறைவா இருக்கீங்க. ஆனா என்னைய கேட்டா இந்த கூட்டம் போதும், இந்த கூட்டம் விடியிற வரைக்கும் இருக்கணும்.
இருக்கணும்.
விடியிற வரைக்கும் இருந்தாச்சா நாங்க என்ன பண்றோங்கிறது உங்களுக்கு தெரியும்.
இல்லைன்னா
நாங்க நெளிவு கெடுக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும்.
ஆமா, நம்ம இருக்க கூட்டம் போதும், இருக்கிறத நாங்க செய்வோம்.
ஆமா, நீங்க வாட்டுக்க பாதியில எந்திரிச்சு போயிட்டு எங்கிட்ட போய் குறை சொல்லக்கூடாது.
ஆமா,
இந்த அந்த பப்பனை போட்டிருந்தா பொழந்து தள்ளி இருப்பாரு, இந்த டான்ஸ போட்டிருந்தா பரட்டு பாவடையை கிழிச்சிருக்கும் அப்படின்னு எங்களை குறை சொல்லக்கூடாது.
ஆத்தாடி.
ஏன் இந்த கூட்டம் இருக்கணும்னு சொல்றேன்.
ஏன்?
சமீபத்துல இதே போல ஒரு வாரம் இருக்கும்.
ஆமா,
ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே வள்ளியருமன் நாடகம், நம்ம மதுரை டவுன் நாடகம்.
சரி.
ஆமா, அதே கூட்டம் தான் 5000 பேர் குறையாம உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா,
சுத்துப்பட்டி 18 கிராமம் நாடகம் பார்க்க வந்திருக்கு.
மதுரை டவுன்லயே சுத்து பட்டி பார்த்துட்டு இருக்கிறாமா?
ஆமா, சுத்துப்பட்டி பூரா வந்திருக்காங்க.
சரி
நானே போல கூட்டம் உட்கார்ந்துருக்காங்களே அப்படின்னு ஒரு ஆர்வ கோளாறு இல்ல.
சரி.
பத்தே ஆளுக்கெல்லாம் மேக்கப் பண்ணி அங்கிருந்து வெளியில ஓடியாரு. அங்கிருந்து எட்டு கொக்கரையா பாட்டு பாடி ஓடியாரு.
எப்படி?
கோமனை வந்துட்டேன் கூத்த ஆட வந்துட்டேன், கோமனை வந்துட்டேன் கூத்த ஆட வந்துட்டேன் அப்படின்னு தான் சொன்னேன். கூட்டத்துல இருந்து ஒரு பெரிய மனுஷன் நல்லா வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டியிருந்தார். மீசை மட்டும் இந்த தட்டி மீசை. ஒரு பெரியவர் எந்திரிச்சு இப்படி கையை காமிச்சார். இவர் காமிச்சது மாதிரி எதையும் காமிச்சார். நான் கூட ஊர்லயே அவரது முக்கியமான ஆளா இருப்பார் போல, விழா கமிட்டியிலே அவரது பொறுப்பானவரா இருப்பார் போல. ஐயா சொல்லுங்க என்னங்க சொல்லி பவ்யமா கேட்டேன்.
சரி.
கேட்க அப்பத்தி அந்த பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார். தம்பி பப்பனுக்கார தம்பி, நீ நடிச்சதும் போதும் நக்குனதும் போதும் உள்ள போயிட்டு டான்ஸ்கார பிள்ளைய வர சொல்லுன்னு சொன்னார்.
சபா. சரி.
சரி, நான் கூட ஒருவேளை ஆட்டத்தை எதிர்பார்க்கிறாங்க போல அப்படின்ட்டு பப்பனுக்கு வேலையை நோட்டீஸ் படிக்கிறதா வந்த நடிகர்களை அறிமுகப்படுத்தினா அதே மாதிரி 2 மைக்கை செக் பண்ணி வைக்கணும்.
ஆமா ஆமா
இதுதான் முறைப்படி நாடகத்துல பப்பனுக்கு வேலை.
ஆமா ஆமா.
பறக்குன்னு அந்த வேலையை முடிச்சுட்டு உள்ள போயிட்டு 10:30க்கெல்லாம் டான்ஸ்கார பிள்ளை வெளியில ஆடி வருது.
எப்படி?
அங்கிருந்து எப்படி ஆடி வருது, ஆத்தாடி என்ன உடம்பு அப்படி ஒரே ஆட்டத்தை ஆட்டுச்சு. ஒரே ஆட்டோட திரும்படி அதே ஆள் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்ச ஒரு வார்த்தை சொல்ல, நுப்பாட்டு உன் உடம்புல சிறங்கு இருந்தாத்த என்ன, பொக்கல இருந்தாத்த என்ன, ஒழுக்கமா உள்ள போயிட்டு வள்ளியை வர சொல்லி லூசு முட்டைன்னு அந்த பிள்ளைய பார்த்து கேட்க அந்த பிள்ளையும் கோவிச்சுக்கிட்டு உள்ள வந்துருச்சு.
அச்சோ.
அது ஏற்கனவே கொஞ்சம் கோபக்கார பிள்ளை வேற.
சரி. ஆமா ஆமா.
சரி, ஒருவேளை வள்ளியை எதிர்பார்க்கிறாங்க, ஒருவேளை கதையை விரும்புறாங்க போல அப்படின்னு நினைச்சா, ஆனா உண்மையிலேயே அன்னைக்கு மதுரையில நடந்த நாடகம் மாதிரி எங்கேயும் நடக்கப்படாது, யாருக்கும் நடக்கப்படாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழக வரலாற்றிலே அப்படி நாடகம் நடந்திருக்காது. அவ்வளவு சிரமம்.
எப்படி?
12:30 மணி 1 மணிக்கு மேலதான் வள்ளியர் நாடகத்துல வள்ளியை வெளியில விடுவோம்.
ஆமா.
அன்னைக்கு மதுரையில பாத்தீங்கன்னா சரியா 11 மணிக்கு வெளியில விட்டுட்டோம்.
சரி.
வள்ளி அங்கிருந்து பாடி வராங்க, அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்து தேவா அப்படின்னு சொன்னாங்க. அதே வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டவர் திரும்ப எந்திரிச்சிட்டார்.
இப்படி பார்த்தா எந்திரிக்கத்தான் செய்வாரு.
எந்திரிச்சு ஒரு வார்த்தை சொன்னார், தங்கச்சி வள்ளியம்மா, நான் உனக்குன்னு ஒரு மரியாதை வச்சிருக்கேன்.
வச்சிருக்கேன்.
20-25 வருஷமா உன்னை நாடக உலகத்துல பாத்துக்கிட்டு இருக்கேன். அண்ணன் உனக்கு மிகப்பெரிய ரசிகர் வேற. போன வருஷமும் நீ இந்த மேடைக்கு வந்த. அண்ணன் சொன்னா ஒழுக்கமா கேளு, உள்ள போயிட்டு நாரதரை வர சொல்லுன்னு சொல்ல வள்ளியும் கோவிச்சுக்கிட்டு உள்ள வந்துருச்சு.
சரி.
சரி, ஒருவேளை நாரதரை எதிர்பார்க்கிறாங்க, ஒருவேளை தர்க்கத்தை விரும்புறாங்க போல அப்படின்னு நினைச்சு 1:30 மணிக்கு மேல அனுப்புற நாரதரை சரியா 11:30க்கெல்லாம் வெளியில விட்டுட்டோம்.
ஓஹோ.
நாரதர் அங்கிருந்து பாடி வராரு, நாராயணா என்ன பாராயணம் நலம் யாவும் தருவி அப்படித்தான் சொன்னார்.
எப்படி?
அதே பெரிய மனுஷன் எந்திரிச்சு திரும்படி ஒரு வார்த்தை, நிப்பாட்டு, என்ன நாராயண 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 பெயிண்ட் அடிக்கும் போது சாரக்கயிறு அந்த வந்து செத்து போய் 8 வருஷம் ஆச்சு. நீ எதுக்கு அவனை தேடி தர்ற? ஒழுக்கமா உள்ள போயிட்டு முருகனை வர சொல்றேன், கட்டை அடிக்கிற கட்டை வரல வெட்ட வாண்டி கேட்க நாரதன் கோவிச்சுக்கிட்டு உள்ள வந்துட்டாரு.
ஆத்தாடி.
சரி, ஒருவேளை முருகன் எதிர்பார்க்கிறாங்க, தெய்வ பக்தியான ஊரை இருக்கும் போல அப்படின்னு நினைச்சு 4 மணிக்கு மேல அனுப்புற முருகனை பறக்குன்னு 12 மணிக்கு வெளியில விட்டுட்டான்.
சரி.
முருகன் அங்கிருந்து பாடி வராரு.
மகாதேவா.
முருகன் 4 மணிக்கு மேல வந்தாருன்னா சத்தோட தூங்கி எந்திரிச்சது தொண்டை சரியா வருவாரு.
ஆமா.
12 மணிக்கே விடவும் தொண்டை கட்டிக்கிருச்சு.
அப்பதான் பாத்ரூம் போனவரு ஓடி
ஓ ஆமா, போய் குண்டியும் கழுவாம கழுவி ஓடியாந்து அதோட பாடி ஓடியாரு சம்போ மகா அப்படின்னு இதுக்கு மேல போனோம்னா
போக கூடாது மாப்பிள, அதப்பா போயிடும்.
நாதத்தை அந்த மாதிரி போய்க்கிறோம். பறக்குன்னு ஓடியாந்தாரு. ஓடியாரவும் திரும்படி அதே பெரிய ஆளே எந்திரிக்க நான் படக்க வெளியில ஓடியான்ட்டேன். ஐயா நிப்பாட்டுங்க, நீங்க ஊர்ல பெரிய ஆளா இருங்க, இல்ல விழா கமிட்டியில கூட முக்கியமான ஆளா இருங்க, இந்த நாடக நடிகர்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தானங்க தெரியுது, நாங்கள் உங்களை மாதிரி மனுஷன் தானேயா அப்படின்னு சொன்னேன். அப்பத்தே அந்த பெரியவர் ஒரு வார்த்தை சொன்னார், இல்ல தம்பி வேற ஒண்ணும் இல்ல, நான் பக்கத்து ஊர்ல இருந்து நாடகம் பார்க்க வந்தேன்.
சரி.
வரும்போது இந்த லோக்கல் சரக்கு 145ல 2 ஓட்டை வாங்கி குடிச்சு விட்டேன். என்னால உட்கார முடியல, குறுக்கம் கடுக்குது, தலை வலிக்குது. அதே வந்தது வந்துட்டு ஆளுகளை பூரா பார்த்துட்டு போயிடும் வர சொன்னேன். நான் போயிட்டு வரம்ட்டு அந்த முண்டை பைய கிளம்பிட்டேன்.
சரி.
கடைசியில உள்ளூர்கார யாரு கேட்ட 6 மணிக்கு முடிக்க நாடகத்தை 12 மணிக்கு முடிச்சீங்க, நீங்க எப்படி காசு வாங்கணும் அப்படின்னு ஊருக்கார கேட்கிறாங்க. நாடகக்கார 10 பேரும் கையில கால ஒருவரும் காசு கொடுக்கல. கடைசியில உள்ளூர் கோவில்ல விட்டு போய் ஆளுக்கு 10 பஜனை பாட்டு படிச்சுட்டு காசு வாங்கிட்டு வந்தேன். அதே நான்லாம் 12 பாட்டு படிச்சேன், கொக்கரை எட்டா இருக்கும் அப்படியும் போய்கிட்டு இருக்கு நாடகக்கார நிலைமை.
ஆமா.
ஆனால் இன்றைய தினம் அப்படியெல்லாம் இருக்காது. ஆரம்பிச்சது லேட்டா இருந்தாலும் அவங்க நேரத்துக்கு அவங்க சரியா விட்டுருவோம், ஏன் நேரத்தை எங்க நேரத்தை குறைச்சிக்கிடுவோம். இருந்தாலும் அதுல ஒரு ஊருக்கு போய் இறங்குனதும் கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி
இந்த ஊர் இப்படித்தான் இருக்கும், இந்த ஊர் மக்கள் இப்படித்தான் இருப்பாங்கிறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். நம்ம ஊருக்கு வந்து இறங்குனது அன்னை காமாட்சி அண்ணே. அவரை சுத்தி ஒரு 4 பேர் பெரியவங்க வந்தாங்க. அந்த ஊரை உள்ளவங்க வந்து சொன்னாங்க, வாங்க இவ்வளவு நேரம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஊர்கள்லயும் முறைப்படி கேட்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படி கேட்கல. வந்தது முதல்ல சாப்பிடுங்க, நாடகத்தை 10 நிமிஷம் முன்ன பண்ண கூட ஆரம்பிச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுலேயே அதுலயே நாங்க பெருமிதம் கொண்டோம். அதுலயே நாங்க இதை நினைச்சுக்கிட்டோம். இந்த பகுதியில எத்தனை ஒரு நல்லதொரு கிராமங்கள் நகரங்கள் இருந்தாலும் அதில் சிறந்த ஒரு கிராமமாக இந்த உடையநாதபுரம் கிராமம் வழங்குகிறது அப்படிங்கிறது அனைவரும் உணர்ந்து கொண்டோம். நாடகம் சிறப்பா இருக்கும். அனைவரும் அமைதியாக இருந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு வந்தவங்களுக்கு வரவேற்பு சொல்றதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில தன் கூட பிறந்த அண்ணன் தம்பிக்கு ஒரு பிளாட்டு 2 பிளாட்டு நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம், 1 சென்ட் 2 சென்ட் நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டோம். பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு உயிரோடு இருக்கும் போது ஒரு 10 ரூபா 20 ரூபா டீ குடிக்க காசு கொடுக்க மாட்டோம். அப்படி இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில தன்னுடைய 32 கிராமத்தையும் ஏழை மக்களுக்காக தாரவார்த்து கொடுத்தார் பசும்பொன் கண்டெடுத்த மூணாம் முத்துராமலிங்க தேவரையா. அப்படிப்பட்ட வம்சத்திலே நம்மளாம் பிறந்திருக்கோம்னா சந்தோஷப்படணும். ஐயாவுடைய வழியை அனைத்தையும் பின்பற்றாவிட்டாலும் ஏதோ ஒரு சில வழிகளை பின்பற்றுமாறு பணி ஒன்பது கேட்டுக்கொண்டு ஐயாவுடைய புகழை பாடிவிட்டு எங்களது கலைப்பணியை துவங்குகிறோம் என்று சொல்லிக்கொண்டு, ஹலோ, அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே,
அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே,
அக்டோபர் 30 அர்த்த சாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிலும் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
அப்படி முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
சாதிகளின் பெயரை சொல்லி சங்கம் 100 சாதிகளின் பெயர் சொல்லி தங்கங்கள் 100 வச்சு சண்டையிட கூடாதுன்னு சொன்னாரு. முக்குலத்த சமுதாயம் ஒன்ற வேணும் என்றாரு. முக்குலத்த சமுதாயம் ஒன்ற வேணும் என்றாரு.
அக்டோபர் 30 அர்த்த ஜாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படு ஏழைக்கெல்லாம்,
கஞ்சிக்கு வழி இல்லாம கஷ்டப்படும் ஏழைக்கெல்லாம் கடவுள் செயல்கள் இல்லை என்றாரு. அரசியல் களவாணி பயலுக்கு இருப்பதென்றாரு. ஒரு சில களவாணி பயலுக்கு இருப்பதென்றாரு.
அழகே அக்டோபர் 30 அர்த்த ஜாம நேரத்திலே முத்துராமலிங்க தேவர் வந்தாரு, கனவில் வந்தாரு, என்னிடம் முக்கிய விஷயங்களை சொன்னாரு.
மல்லிகையை தீ எடுத்து காட்டுவது போல் இருக்கு.
மல்லிகை தீயிலிட்டு வாட்டுவது போல் இருக்கு.
மல்லிகையை தீ எடுத்து காட்டுவது போல் இருக்கு. மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு.
அப்படி மதுக்குடி மனுஷனுக்கு என்றாரு. அது சொல்லும் போது சிந்தினாரு கண்ணீர்.
அது சொல்லும் போது சிந்தினாரே கண்ணீரே.
அக்டோபர் 30 அர்த்த ஜாம நேரத்திலே
முத்துராமலிங்க தேவர் வந்தாரு,
கனவில் வந்தாரு,
என்னிலும் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. என்னிலும் முக்கிய விஷயங்களை சொன்னாரு. என்ன இடத்துல பொன்னாரமா அண்ணாரமா கூடிய விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் உடையநாதபுரம் கிராமத்தில் அருள் வழங்கும் அருள்மிகு ஸ்ரீ நம்ம எல்லாம் காத்து அருள் வாழ்த்து கொண்டிருக்கக்கூடிய முனியம்மாள் சுவாமி ஸ்ரீ சச்சாலி கருப்பண சுவாமி புரட்டாசி மாதம் பொங்கல் 11ஆம் ஆண்டு முளைப்பாரி விழாவை முன்னிட்டு நாடகம் நடைபெறும்.
நான் தீவேன்.
அனைவரும் காண வருக வருக. ஸ்ரீ குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி 2/10/2024 புதன்கிழமை இரவு 10 மணிக்கு தேவர் சிங்கார கலையரங்கில் தமிழகத்திலே புகழ்பெற்ற கலைஞர்கள் பங்கு வரக்கூடிய கந்த பெருமானின் காதல் காவியம், முருக பெருமானுடைய லவ் ஸ்டோரி. மொத்த சங்கரதாஸ் சுவாமிகள் எழுதிய நாடகத்துல 64 வகையான நாடகம் உண்டு. சத்தியவான் சாவித்திரி, பவளக்கொடி, அதே போல ஹரிச்சந்திர மயானகண்டம், தூக்கு தூக்கி பாமா விஜயம் அப்படி சொல்லக்கூடிய பல வகை கதை நாடகம் உண்டு.
ஆமா சரி.
ஆனால் இன்றைய தினம் நடக்கக்கூடிய நாடகம் வள்ளி திருமண நாடகம். இந்த நாடகத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, முருகன் போய் வள்ளியே காதலிச்சு கல்யாணம் பண்றாரு.
பத்தியா மாப்பிள?
அந்த கதையை எடுத்து உரைக்கக்கூடியதே அந்த நாடகம்.
ஆமையா,
சரி.
ஏன்னா தவறு கிடையாது. இந்த நாடகம்லாம் புனிதமான நாடகம்.
கண்டிப்பா.
இன்னொரு நாடகம் இருக்கு. நேற்று ஒரு நாடகத்துக்கு போனேன்.
என்ன நேத்து என்ன நடந்து போனீங்க?
அந்த நாடகத்துக்கு ஏண்டா போனோம்னு எனக்கே வந்து மனவேதனை.
என்னையா சொல்ற? நேத்து நம்ம தானே போனோம்.
நீங்க தானே வந்தீங்க. அவ்வளவு சிரமமான நாடகம். நாடகத்துக்கு போகும்போதெல்லாம் சந்தோஷமா தான் போனேன்.
வீடியோ கால் பார்த்தேல.
போகும்போதெல்லாம் சந்தோஷமா தான் போனேன்.
சரி,
12:30 மணிக்கு மேல மன வருத்தம் அடைஞ்சு.
என்ன மாப்பிள உங்களுக்கு மன வருத்தம்?
அந்த அளவுக்கு நாடகம் அந்த மாதிரி நாடகம்.
சரி.
நேற்று போன நாடகம் சின்ன கருப்பு பெரிய கருப்பு என்று சொல்லக்கூடிய மகமாய் நாடகம்.
ஆஹா,
இந்த நாடகத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா,
என்ன வாங்கி
கொடுங்க அண்ணன் மாமா கொடுங்க.
வாங்க, கொடுங்க கொடுங்க, செலவு பண்ண மாட்டேன்.
போற பாடல் மேல பாறைக்குளம் சாரப்பாம்பு அன்பு உள்ளங்கள் ஒரு பாடல் கேட்டுள்ளார்கள். உறுதியா டய நீயா படத்திலிருந்து ஒரு பாடல் கேட்டுள்ளார். உறுதியா நீங்க என்ன பாடல் கேட்டாலும் பாடுவோம். அன்பு நண்பர்களுக்கு என் சார்பாக கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி வந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாப்பிள கருப்பசாமி.
கருப்பசாமி நாடகம். அந்த நாடகத்துக்கு போனதெல்லாம் சந்தோஷம் தான்.
சரி.
அந்த நாடகத்தினுடைய சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊர்ல உள்ள பெண்களை பூரா சாமியார வச்சு முன்னாடி உள்ள 7 கரகத்தை தூக்கி சாமியார வச்சு 90 ஓட்டி இறக்குவாங்க.
ஆமா. சரி.
அதுதான் அந்த நாடகத்தினுடைய சிறப்பு. அந்த நாடகத்துல அதிகமா பப்புன் டான்சருக்கு வேலை கிடையாது.
ஆமா, கண்டிப்பா.
12:30 மணிக்கு மேல அவங்களுக்கு வேலை கிடையாது. சரின்ட்டு பப்புன் டான்ஸை முடிச்சதும் நான் போய் வேன்ல போய் படுத்துட்டேன்.
எங்க?
வேன்ல போய் படுத்துட்டேன்.
சரி.
வேன்ல படுத்தது ஒரு 1 மணி இருக்கும்.
யாரோட படுத்தீங்க?
என் டிரைவரோட படுத்து கிடந்தேன்.
சரி
நாடக அமைப்பாளர் வந்து என்னை உசுப்புனாரு. தம்பி எந்திரி பண்ணாரு.
சரி.
நான் கூட என்ன ஊர்ல எதுவும் பிரச்சனைன்னு கேட்டேன். இல்ல தம்பி எந்திரினார். வேற எதுவும் மழை பெய்தானே, மழை நேரமா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன்.
சரி மாப்பிள.
மழையும் இல்ல ஒண்ணும் இல்ல, ஒரு நிமிஷம் எந்திரிப்பாண்டார். சரின்னு அவர் சொன்னது போல எந்திரிச்சு என்னதானே உனக்கு பிரச்சனைன்னு கேட்டேன். அப்பத்தான் அந்த நாடக அமைப்பாளர் ஒரு வார்த்தை சொன்னார்.
என்ன சொன்னாரு?
தம்பி வேற ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நடக்கக்கூடிய சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகத்துல இந்த பெரிய கருப்பு போடுற ஆளு நல்லா இருக்காரு, இந்த சின்ன கருப்பு போடுற ஆளு தண்ணியை போட்டு மட்டை ஆயிட்டான்.
ஐயா.
2 ஓட்டை குடிச்சானா 3 ஓட்டை குடிச்சானான்னு தெரியல.
சரி.
அண்ணன் மானத்தை நீனே காப்பாத்தணும். நாடகம் 45,000 ரூபாய் வரைக்கும் பேசி இருக்கு.
ஆமா ஆமா.
நம்ம வருஷம் ஊர் அந்த ஊர்ல பேசக்கூடிய நாடகம் நம்ம பேரை கருத்தக்கூடாது தம்பி, எப்படியாவது அண்ணன் மானத்தை காப்பாத்துன்னு சொல்லி அவ்வளவு பெரிய ஒரு 65 வயசுக்காரி என் காலில் விழுகிறார்.
தாடி கொஞ்சம் இறக்க மனசு இல்லையா?
எனக்கு பறக்குன்னு மனசு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஐயா நிப்பாட்டுங்க, இப்ப என்னங்க ஐயா செய்யணும், என்னால முடிஞ்ச அளவுக்கு செய்யறேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன். அப்பதான் அந்த நாடக அமைப்பாளர் சொன்னார், தம்பி வேற ஒண்ணும் இல்ல, அந்த சின்ன கருப்பு போற ஆளுடைய பேக்கு இந்த மேடைக்குள்ளதான் இருக்கு.
சரி.
அந்த ஆளு துணிமணி எடுத்து மாட்டிக்கிட்டு மீசையை கருப்பசாமி மாதிரி வரைஞ்சுக்கிட்டு அருவாளோட வெளியில வான்னு சொல்லி சொல்லிட்டார். நான் அப்புறம் திரும்படி அவர்கிட்ட கேட்கிறேன், ஐயா நிப்பாட்டுங்க, இந்த ஹரிச்சந்திர நாடகத்துல 4வது படிக்கும் போது முட்டுக்கான பையன்லே எங்க ஊர்ல லோகிதாசன் போட்டேன்.
பாத்திருக்கீங்களா?
ஆமா, எங்க அம்மாச்சி உடனே லோகிதாசன் போட்டேன்.
சரி
அதுக்கப்புறம் வள்ளியர் நாடகத்துல நம்பிராசன் போட்டேன்.
சரி.
அதுக்கப்புறம் தான் பப்புனுக்கு வந்தேன். இந்த வேஷமெல்லாம் போட சொன்னா போட்டுருவேன், இந்த சின்ன கருப்பு வேஷம் எனக்கு கண்டிப்பா சொல்றேன், சத்தியமா நடிக்க தெரியாதுன்னு சொல்லி சொல்றேன். அந்த நாடக அமைப்பாளர் திரும்ப ஒரு வார்த்தை சொல்றாரு, தம்பி அண்ணன் மானத்தை எப்படியாவது காப்பாத்து, உனக்கு சம்பளத்துல 500 ரூபாய் சேர்த்து தரேன்னு சொல்லி சொல்றாரு.
என்ன மாப்பிள்ள சொன்னாரு? சரி. பத்தியா?
சரி 500 ரூபாய் சேர்த்து தராரு, எதுக்கு சும்மா விட, நம்ம வேற 4 லோனை வாங்கி வச்சிருக்கோம் கட்டுறதுக்காகமே அப்படின்ட்டு நான் அவர் சொன்னது போல அந்த சின்ன இருப்பு போற ஆளு துணிமணி எடுத்து மாட்டிக்கிட்டு மீசையை கருப்பு சாமி மாதிரி வரைஞ்சுக்கிட்டு அருவாளோட வெளியில வந்துட்டேன்.
ஆமா ஆமா ஆமா. சரி.
வெளியில வந்து இருக்கிற சாமியை பூரா அழைக்கிறேன்.
எப்படி?
கொல்லங்குடி காளி, தாயமங்கலம் முத்துமாரி, மடப்புரம் காளி, திருச்செந்தூர் முருகனை எல்லாம் அழைச்சேன். ஒரு சாமி வரல.
என்னாச்சு?
அப்பத்தே பெரிய கருப்பு போடுறவரு ஒரு வார்த்தை சொன்னாரு, தம்பி இங்க வா, உன் கொக்கரைக்கு சாமி அழைச்சேன்னா இன்னும் 1.5 வருஷம் ஆனாலும் சாமி வராது,
என்ன சொன்னாரு?
வராது.
நீ ஓரமாத்தே நின்று நான் சாமி அழைச்சுக்கிறோம்ட்டார். சரின்ட்டு பெரிய இருப்பு போடுறவரு பக்கத்து மைக்கில இருந்து சாமி அழைக்கிறாரு.
எப்படி?
சாமி அழைச்சது ஊரோட அதே அப்பா 7 சொம்புக்கு 80 ஒம்பளை ஆடிடுச்சுங்க.
சரி
பூரா மொந்து மொந்துன்னு ஆடி, அது 4 ஒம்பளை கனத்த ஒம்பளைய பூரா லங்கு லங்குன்னு ஆடி ஓடியாந்து சொம்ப தலையில தூக்கி வச்சிருச்சுங்க.
சரி.
தலையில தூக்கி வச்சு ஒரு வழியா கரகத்தை ஆடி இறக்கியாச்சு.
சரி.
இறக்கி முடிச்சதுக்கு அப்புறம் 2 மணிக்கு மேல அந்த நாடகத்துல ஒரு வேலை பார்ப்பாங்களாம்.
என்னப்பா
அந்த சின்ன கருப்பு போடுற ஆளுதான் அருவா மேல ஏறி நின்றுகிட்டு சேவலை கடிக்கணுமா.
அதுதான் மாப்பிள்ள அந்த நாடகத்துல முக்கியமான கதை.
இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அதே நாடக அமைப்பாளர் திரும்படி என்கிட்ட வர்றாரு. தம்பி எப்படி அண்ணன் மானத்தை காப்பாத்திட்ட, இன்னும் ஒரே ஒரு சின்ன உதவி மட்டும் செஞ்சிரு, அண்ணன் உனக்கு 1000 ரூபாய் சேர்த்து தரமுங்கிற. சரி 1000 ரூபாய் கிடைக்குது, நம்ம எதுக்கு சும்மா விடன்னு சொல்லி இப்ப என்னென்ன செய்யணும்னு சொல்லி நான் கேட்டேன்.
சரி
அப்ப அந்த அமைப்பாளர் சொல்ற, வேற ஒண்ணும் இல்ல தம்பி, நீ அருவா மேல ஏறி நின்றுக்க, உன்னைய பிடிக்கிறதுக்கு பின்னாடி 10 பேர் நிற்பாங்க, எதுக்கு ஒரு ஆள் சேவலை கொண்டு வருவாரு, படக்குன்னு கடிச்சு இழுத்து எரிஞ்சிட்டு உனக்கு 1000 ரூபாய் தரம்ட்டார். சம்பளத்தை காட்டில 1000 ரூபாய் சேர்த்தாரு.
சரி.
5000 ரூபாய்க்கு 6000 ரூபாய் கிடைக்குது, எதுக்கு சும்மா விட அப்படின்ட்டு நான் திரும்பி அவர்கிட்ட கேட்கிறேன், அண்ணே நான் அவிச்ச கறி பொரிச்ச கறி பச்சை கறியை கூட சாப்பிட மாட்டேன், சைவத்துக்கு மாத்து சாப்பாடு சாப்பிட மாட்டேன், என் உடம்ப பார்த்தாலே உனக்கு தெரியும், என்னைய போய் உயிரோட உள்ள சேவலை கறிக்கு சொன்னேன்னா எப்படின்னு சொல்லி நான் கேட்கிறேன்.
6 ரூபா கிடைக்குது. ஆமா.
சரி மாப்பிள்ள.
அப்பதான் நாடக அமைப்பாளர் சொன்னார், தம்பி ஒன்னும் பிரச்சனை இல்ல, கிட்டத்துல வரையில கண்ணை மட்டும் மூடிட்டு படக்குன்னு கடிச்சு இழுத்து எரிஞ்சிரு தம்பின்னு சொல்லிட்டார்.
என்ன? அடே அப்பா.
சரின்னு அவர் சொன்னது போலயே என்னை பிடிக்கிறதுக்கு பின்னாடி 10 பேர், நான் அருவா மேல ஏறி நின்றுக்கிட்டேன்.
சரி
அவர் சொன்னது போலயே ஒரு ஆளு சேவலை கொடுக்க வர்றாரு.
சரி மாப்பிள்ள.
கிட்டத்துல சேவலை கொடுக்க வந்தார்ல, கிட்டத்துல வரவும் இப்படி அவர் சொன்னது மாதிரி கண்ணை ரெண்டே இருக்க மூடிக்கிட்டு இப்படியே கடிச்சு இழுத்து எரிஞ்சிட்டேன்.
மூடிட்டு சபாசியா.
கடுத்து இழுத்து எரிஞ்சிட்டு இப்படி கண்ணத்தான திறந்தேன், வாய் பூரா ஒரே பச்சை பச்சையாவா.
என்ன?
போடா லூசு படே, உனக்கு இருட்டுல கண்ணு தெரியாது, உன் வாய் பூராமே ரத்தமா இருந்திருக்கான்.
என்ன ரத்தமா இருக்கணும்னா ரத்தம் சேப்பா இருக்கும், அது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆமா.
அந்த சேவலை குடுக்க வந்த இடவிட்டவன் அவன் ஏற்கனவே 2 ஓட்டை கொடுத்துருந்துருப்பான் போல.
என்னாச்சு?
சேவலை கொண்டு வந்து கழுத்தை பக்கெட்டு கொடுக்க போல பிரட்டி குண்டிய பக்கெட்டு கொடுத்துட்டான்.
அச்சோ
கடைசியில குண்டிய புடிச்சு கடிச்சு இழுத்து வாய் பூரா ஒரே கோழிப்பியா ஓட்டுனதே மிச்சம்.
அப்ப அப்ப நீ கோழி குட்டி கடிச்சனோடா?
அதோட அந்த நாடகத்துக்கே போகக்கூடாது சொல்லி முடிவெடுத்திருக்கேன்.
சரி.
அப்படியெல்லாம் இல்லாமல் புனிதமான நாடகம் என்று சொல்லக்கூடிய சரி வள்ளி திருமண நாடகம் விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இந்த நாடகத்தில் நடிக்கக்கூடிய நடிகை சாமணி நடிப்பு சக்கரவர்த்திகள் ஏற்கனவே நீங்கள் எல்லாம் தெரிந்து மறைந்து இருந்தாலும் சொல்ல வேண்டியது எனது கடமை என்பதனாலே நடிப்பு செவேந்தன், நடிப்பு மன்னன், எட்டத்துக்கு மற்றும் முரசு கொட்டி வரக்கூடிய சங்கீத சாம்ரான், சப்தசுர நாணி என்றெல்லாம் அழைக்கக்கூடிய மரியாதைக்குரிய அருமையப்பா எங்களது புதுக்கோட்டையைச் சேர்ந்த KPA Kalimuthu அவர்கள் வேலன் வேடன் விருத்தனாக தோன்றி உங்கள் அன்பை பிரகடித்துக் கொண்டிருக்கிறார்.
சம்போ மகாதேவா.
அவருக்கு இணையாக இன்னிசை கோகுலவாணி, பன்னிசை பாடும் பைந்தமிழ் செல்வி, குயில் என்னும் குரலுடைய இன்று வானத்திலே எத்தனை நட்சத்திரங்கள் இருந்தாலும் எங்களது நாடக உலகத்திலேயே புராண நட்சத்திரம் என்று நாட்டு மக்களால் ஆசைப்பட்டு வரக்கூடிய அன்பு சகோதரி. நீங்க பார்க்காத நாடகம் கிடையாது, உங்களுக்கு தெரியாத நடிகர்கள் கிடையாது. ஆனால் இன்றைய தினம் வந்துள்ள வள்ளி வந்து பாடுனாங்கன்னா அழுத குழந்தை கூட அமருமா. அப்படிப்பட்ட அற்புதமான குரல் வளத்தை கொண்ட படித்த ஒரு அரசாங்க கல்லூரியிலேயே முதல்வர் என்று சொல்லக்கூடிய பிரின்சிபலாக பணிபுரிந்தாலும் நாடக கலை மீது கொண்ட அபிமானியத்தாலே முறையான ஆசானியிடம் பயின்று இன்று செல்லுகின்ற ஊர்களிலெல்லாம் தனக்குத்தானே தனி ஒரு பணியோடு இவருக்கு நிகர் எவரும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிலே பெயரும் புகழும் பெற்று வரக்கூடிய அன்பு சகோதரி, கலைக்காக பிறந்த அரசியாம் மதுரையைச் சேர்ந்த தங்கமங்கை மீனாட்சி BA அவர்கள் வள்ளியாக காத்துக் கொண்டிருக்கிறார். அதற்கடுத்தபடியாக நாடகான பேரரசு, இதிகாச சுடர், இலக்கிய சுடர், இலக்கண செம்மல், புராண புயல் என்றெல்லாம் அழைக்கக்கூடிய பாட்டுக்கென்று இவர் பிறந்தாரா இல்லை இவருக்கென்று பாடல்கள் எல்லாம் எழுதப்பட்டதா என்று நீங்கள் எல்லாம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிலே பாடவும் மிக திறமையான முறையிலே நல்லதொரு கருத்துக்களையும் நடைமுறை கருத்துக்களையும் நமது மக்களுக்காக எடுத்து உரைக்கக்கூடிய அன்பிற்கும் பாசத்துக்குரிய அருமை என்னார் எங்களது புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஆர் கார்த்திக் ராஜா அவர்கள் கழக பிரியராக தோன்றி உங்கள் அன்பை பெறுவார். அதற்கு அடுத்தபடியாக அருமொழிய கலையரசு, பின்பாட்டு திலகம், சென்ற இடமெல்லாம் சரள வரிசையோடு குரலை சேர்த்து தனது 10 விரல் வளர்த்தினாலும் வெண்கல குரல் வளர்த்தினாலும் மக்கள் மனதிலே நீங்காமல் இடம்பெற்று வரக்கூடிய மரியாதைக்குரிய அருமை வாத்தியார் எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலேயே பல்வேறு மாணவர்களை உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய பல குடும்பங்களிலே விளக்கேற்றும் தெய்வமாக தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு தாத்தா நமது நரிக்குடிக்கு அருகாமையிலே உள்ள மிதலை குளம் புளியங்குளம் மாநகரம் போற்றக்கூடிய CK அன்பு தாத்தா சந்திரன் அவர்களுடைய தவ புதல்வர் அன்பு மாமா எங்கள்.